சரணம் சரணம் ஐயா சொல்லுங்க. என் இயேசுவே சரணம் சரணம் ஐயா. ஒவ்வொரு அடிக்கு பிறகு நீங்க இதை தான் பாடணும். ரொம்ப ஒன்றும் கஷ்டமா இருக்காது. இதை திருப்பி திருப்பி பாடலாம் போதும். நான் பாடின பிறகு திருப்பி பாடுங்க. அதுக்கு பிறகு ஒவ்வொரு அடிக்கு பிறகு இதை நீங்க பாடணும். சரணம் சரணம் ஐயா என் இயேசுவே சரணம் சரணம் ஐயா. பாடுங்க. என் இயேசுவே சரணம் சரணம் ஐயா. என் இயேசுவேல மட்டும் கொஞ்சம் குரல் பிள்ளை வரும். ஆனா அதை கூட நீங்க சரியா பாடுறீங்க. அதனால என்னுடைய கையில இல்லை. மறுபடியும் ஒரு தடவை பாடுறேன். சரணம் சரணம் ஐயா என் இயேசுவே சரணம் சரணம் ஐயா. பாடுங்க. என் இயேசுவே சரணம் சரணம் ஐயா. கண்களை மூடுவோம். இயேசு நம் பாலன், நம்முடைய மீட்பர், நம் அருகாமையில் இருக்கிறார். அவருக்கே நாம் நம்மை சரணாகதியாக்குவோம். கண்களை மூடி கடவுளுடைய பாதத்தின் முன்னால் நம்மையே சரணாகதியாக்கி இந்த பாடலை பாடுவோம். சரணம் சரணம் ஐயா என் இயேசுவே சரணம் சரணம் ஐயா. சரணம் என் இயேசுவே சரணம் சரணம் உன் தாழ் சரணம் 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 உன் தாழ் சரணம் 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 ஐயா என் இயேசுவே சரணம் சரணம் ஐயா. வார்த்தையில் எம்மோடு பேசும் இயேசுவே, வார்த்தையில் எம்மோடு பேசும் இயேசுவே சரணம் ஐயா என் இயேசுவே சரணம் சரணம் ஐயா. எங்கள் மத்தியில் வாழும் தந்தையே, எங்கள் மத்தியில் வாழும் தந்தையே சரணம் சரணம் ஐயா என் இயேசுவே சரணம் சரணம் ஐயா. சிலுவையில் தம்மை தந்த தெய்வமே, சிலுவையில் தம்மை தந்த தெய்வமே, சரணம் என் இயேசுவே, சரணம் சரணம் ஐயா, சரணம் சரணம் ஐயா, என் இயேசுவே, சரணம் சரணம் ஐயா, சரணம் சரணம் ஐயா, சரணம் சரணம் ஐயா, சரணம் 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 உன் தாள் சரணம். அன்புமிக்கவர்களே, இன்று பொது காலத்தின் இரண்டாம் ஞாயிறை நாம் கொண்டாடினாலும் முப்பெரும் விழாக்களை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒன்று தோகை விரிக்கும் கரும்பு விழா, அதுதான் உழவர் விழா, பொங்கல் விழா, நம் விழா, நம் பண்பாட்டு விழா, மகிழ்ச்சியின் விழா, பகிர்தலின் விழா, பாகுபாடு எல்லாவற்றையும் களையும் விழா, பண்பாட்டில் நாம் எல்லோரும் இணையும் விழா, ஒற்றுமையை உண்டாக்கும் விழா, அறுவடை விழா. இந்த விழாவில் இறைவனை தொழுகின்றோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றோம். வாழ்நாளில் நீ சொல்லுகின்ற ஒரே ஒரு ஜெபமாக இருக்க வேண்டும் என்றால், ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுகின்ற ஜெபம். மைஸ்டர் எக்கார்ட் என்ற ஒரு பெரிய அறிஞர், ஒரு ஆன்மீகவாதி சொல்லுகிறார், நீ உன்னுடைய வாழ்வின் கடைசி நாளில் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, இறைவா உமக்கு நன்றி. அந்த நன்றியின் நீட்சிதான் இந்த பொங்கல் விழா. நிலத்திற்காக, இயற்கையின் அதிசயத்திற்காக நாம் தியான பாடல் பாடினோம். இயற்கை என்னென்ன அதிசயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது தெரியுமா? மண்ணில் விதை போடுகிறோம், அது வெடித்து முளைத்து வளர்ந்து தளிர்விட்டு பூ பூத்து கனி தருகிறதே, அது நம்முடைய வேலையா? உழவன் உழுகிறான், விதையை விதைக்கிறான், மீதி எல்லாவற்றிலும் அவன் தூங்கிக் கொண்டே இருக்கிறான்.
ஆண்டவர் கூட அதை சொல்லுகிறார். அது தானாக வெடித்து வளர்கிறது, நிறைய கனியை தருகிறது. ஆண்டவர் நம்மை இந்த அளவுக்கு வைத்திருக்கிறார் என்றால் அதற்கு அவருடைய ஒரு மிகப்பெரிய செயலாகும். இயற்கை முழுவதுமே அதிசயம். நாம் சுவாசிப்பதும் நாம் வாழ்வதும் இந்த மேகம், இந்த சூரியன், இந்த இயற்கை எல்லாமே கடவுள் தந்த கொடை. யார் தந்தது தெரியுமா? கடவுள் தந்தது. நீ ஏதாவது அதற்காக செஞ்சிருக்க? சூரிய உதயத்திற்காக ஏதாவது நம்ம உதவி செய்திருக்கிறோமா? வேணும்னா அதுக்கு எதிராக தான் செயல்பட்டிருக்கிறோம். இந்த பூமி நம்ம எல்லாம் தாங்கி பிடிக்கிறது, இதற்கு ஏதாவது உதவி செய்திருக்கிறோமா? குற்றங்களை எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நம்முடைய வீடுகளை கட்டி கொண்டிருக்கிறோம். அதனால அதுக்கு கோபம் வந்தா நம்ம அழிச்சுக்கிறோம். கரெக்டா? வயநாடுல நிலச்சரிவு வந்தது எதற்காக? நாம் எல்லோரும் இயற்கையோடு சண்டை போடக்கூடாது. நம்முடைய நாட்டை, நம்முடைய வீட்டை, நம்முடைய சுற்றுப்புறங்களை தூய்மையாக வைத்திருக்க பழக வேண்டும். அதை சொல்வதுதான் இந்த பொங்கல் விழா. பொங்கல் விழா பகிரும் விழா. ஆண்டவருக்கு நற்செய்தி நன்றி செலுத்திய பிற்பாடு உழவனையும் நமக்கு உதவி செய்த அந்த மாட்டையும் நன்றியோடு நினைத்து பார்க்கின்ற விழா. ஏழை எளியவர்களுக்கு நம்மிடம் இருப்பதை கொடுக்கின்ற விழா, பகிர்தல் விழா, பண்பாட்டின் விழா, அனைவரையும் அரவணைக்கின்ற விழா, ஆசீர்வதிக்கின்ற விழா. அதனால தமிழன் என்ன செய்கிறான் தெரியுமா? கோலம் இடுகிறான். வீடு முழுவதும் ஒரே இந்த கோலம் இருக்கிறீங்க, இங்க பூக்கள்தான் கோலம் இட்டிருக்கிறீங்க, வண்ணங்கள் அப்படியே ஜொலிக்கின்றன. நாம் எல்லோரும் நிறத்தை பார்ப்பவர்கள், அதே நேரத்தில் உருவத்தை பார்ப்பவர்கள், உள்ளத்தை ஊடுருவி பார்ப்பவர்கள், நம் உள்ளத்தில் இருக்கின்ற அனைத்தையும் வெளிப்படுத்துபவர்கள். நம்முடைய வீடு ஒளியால் அப்படியே பொங்கி வழிகிறது. காலையில் அந்த வர்ண ஜாலமிட்ட அந்த புது பானையில் புதிய சோறிட்டு பொங்கலிட்டு ஆண்டவனை தொழுகின்ற விழாதான் அந்த அற்புதமான விழா. அந்த விழா பொங்கல் பொங்கல் வரும் பொழுது பொங்கலோ பொங்கல் என்று களிப்போடு நாம் எல்லோரும் சொல்லுகின்றோம். இந்த நாளில் கரும்பு, மஞ்சள், இஞ்சி மற்ற எல்லாத்தையும் சேர்த்து ஆண்டவருக்கு நாம் படைக்கின்ற விழா. அதனால ஆண்டவரை நாம் ஒருபோதும் மறக்கவில்லை என்பதை சொல்கின்ற விழா பொங்கல் விழா. நன்றியின் விழா. அது எல்லோரோடும் நாம் கொண்டாடுகின்ற விழா. கோலம் போடுகிறோம், வீர விளையாட்டுகள் விளையாடுகிறோம். எருதோடு போரிட்டு அதை வென்று எருதில் தோற்றும் போகலாம், ஜெயிக்கவும் செய்யலாம். வாழ்க்கையில் வெற்றி என்பதுதான் வாழ்வு அல்ல. தோல்வியில் இருந்துதான் நிறைய பாடங்களை நாம் கற்றுக்கொள்கிறோம்.
நான் தோற்றுவிட்டேன், அடுத்த அடி ஜெயிப்பேன், அடுத்த தடவை ஜெயிப்பேன், அடுத்த தடவை ஜெயிப்பேன். ஒவ்வொரு முறையும் நீ கீழே விழுகின்ற பொழுது எழுந்து நடக்கின்றாயே, அதுதான் வெற்றியின் விழா. நடனங்கள் ஆடி கும்மிகள் போட்டு கோலாட்டம் செய்து நடைபெறும் விழா, வீடுகளில் ஒளியேற்றுகிற விழா. இந்த விழாவில் மனிதநேய விழா. எல்லா மக்களையும் பாகுபாடுகள் எல்லாவற்றையும் களைந்து, நம்மிடம் இருக்கின்ற ஜாதிகள் எல்லாவற்றையும் களைந்து, மொழி வேறுபாடுகள் எல்லாவற்றையும் களைந்து, நிற வேறுபாடுகள் எல்லாவற்றையும் களைந்து, ஒவ்வொரு நிறமும் ஒவ்வொரு கோலம் கடவுள் தருகின்ற கொடை. வானவில்லை பார்த்து அப்படியே அசைந்து விடுகின்றோமே, நீலம் சரியா இல்லை, எல்லோதான் நல்லா இருக்கிறதுன்னு சொல்ல முடியுமா? சிவப்பு தான் நல்லா இருக்கிறதுன்னு சொல்ல முடியுமா? எல்லா கோலங்களும் சேருகிற பொழுதுதான் அதில் ஒரு அழகே இருக்கிறது. பியூட்டி இன் டைவர்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா நிறங்களும் சேர்க்கிற பொழுதுதான் அதிலே ஒரு அழகு இருக்கிறது. அந்த அழகை பார்க்கின்ற விழா. இறுதியில் இந்த விழாவை குறிக்கின்ற பொழுது ஒரே ஒரு வார்த்தையை, பென்னி குக், யாராவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பென்னி குக் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்லுங்க. முல்லை பெரியார் அணையை கட்டியவர். ஆனா நிறைய பேருக்கு தெரியாது. நீர் இல்லை என்றால் நீர் இல்லை என்று அவருக்கு வாசகங்களை குறித்து அவரை வணங்குகின்ற விழா இன்றைக்கு. முல்லை பெரியார் அணை தென் தமிழகத்தை எல்லாவற்றையும் செழிக்க வைக்கின்ற அதை இன்றைக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே கட்டி எழுப்பி தமிழக மக்களை வாழ்வித்த அந்த மனிதன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் தன்னுடைய மனைவியினுடைய தாலியை எல்லாம் விற்று, நகைகளை எல்லாம் விற்று, தன்னுடைய சொத்தை போட்டு அந்த பெரிய டேம் அணையை கட்டி தமிழக மக்களின் வாழ்வை அவன் வாழ்வித்துக் கொண்டிருக்கிறான். அவன் தான் பென்னி குக். அவன் எழுதுகிற வார்த்தையை பாருங்கள். இப்புவி இப்புவியில் இந்த நிலத்தில் நான் வந்து செல்வது ஒரு முறைதான். எனவே நான் இங்கு ஓர் நற்செயல் புரிய வேண்டும். தள்ளி வைப்பதற்கோ அல்லது தவிர்ப்பதற்கோ இடமில்லை. I must not postpone it. I must not disregard it. ஏனெனில் மீண்டும் ஒரு முறை நான் இப்புவியில் வரப்போவதில்லை. ஒன்றே செல், நன்றே செல், அது இன்றே செல். அப்படிப்பட்டவன் தான் அந்த குக். அப்ப இந்த பொண்ணு பொன்னான விழாவில் நாம் எல்லோரும் சிறப்பாக நன்றியுள்ளவர்களாக, பிறரை நினைத்து பார்ப்பவர்களாக, ஆசீர்வதிப்பவர்களாக, அரவணைப்பவர்களாக, ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். நீ ஏதாவது ஒரு நல்ல செயலை செய்திருக்கிறாயா? வாயினால் சொல்வது மட்டுமல்ல நன்றி, வாழ்வால் இறைவனுக்கு சொல்வதுதான் நன்றி. ஒரு ஏழையை கைதூக்கி விட்டான், ஒரு ஏழையை படிக்க வைத்தான், ஒரு ஏழையினுடைய முன்னேற்றத்திற்கு அவன் உதவியாக இருந்தான்.
அவள் விதவையாக இருந்தாள். அதை சொல்வதால் தான் உண்மையான நன்றி. ஆண்டவர் வந்து எல்லாருக்குமே வரங்களை கொடுக்கிறார். இன்றைக்கு இரண்டாவது வாசகத்தில். ஆனால் கொடுப்பது எல்லாம் கடவுள். பேசும் திறன், பாடும் திறன், போதிக்கும் திறன், அரவணைக்கும் திறன், ஒன்று கூட்டும் திறன், நம்முடைய தந்தை பாருங்கள் எல்லாரையும் அரவணைத்து காக்கின்ற திறன், இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த வரங்கள் எல்லாம் ஆண்டவரிடமிருந்து. உன்னிடம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற வரங்கள் எதற்காக? பொது நன்மைக்காக, உனக்காக அல்ல. நான் கலெக்டரா இருக்கிறேன், நான் செக்ரட்டரியா போவேன், அஞ்சு லட்சம் சம்பாதிப்பேன், சம்பாதிச்சு பேங்கில் போடாத, திருடிட்டு போயிடுவான். ஏழைகளுக்கு கொடு, அவனுடைய வயிறு நிரம்பும். கடவுள் அந்த பேங்கு தான் பார்ப்பாரு, உன்னை ஆசீர்வதிப்பார். பொங்கல் விழாவை நம்ம எப்படி பார்ப்போம்? இரண்டாவது, இந்த தேவ சகாயம் எங்க ஊருக்கு பக்கத்துக்காரர், நத்தாரத்தில் பிறந்தவர். இவர் வந்து டச்சுக்காரர். ஒரு அவருடைய பேரை மறந்துட்டேன், எனக்கு தெரியல. அவரோட உறவு கொண்டார். வாழ்க்கையில் ரொம்ப துன்பங்கள் வந்தன. அப்போ யோபு, யோபு சரித்திரம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சரித்திரத்தை அந்த மனிதன் இவருக்கு சொல்லி இருக்கிறார். விவிலியத்தை எல்லாம் சொல்லி இருக்கிறார். துன்பங்கள் எல்லாம் மறைந்து போய்விட்டன, ஆடு மாடுகள் எல்லாம் செத்து போயிடுச்சு, அறுவடை சரியா வரல. உங்க வீட்டுல பெரிய மனிதராக இருந்தார், பெரிய அந்தஸ்துல இருந்தார். மார்த்தாண்ட வர்மன், அந்த வர்மனுக்கு மிகப்பெரிய இதா இருந்தார். இவருக்கு கத்தி சண்டை எல்லாம் தெரியும், கேடயம் எல்லாம் பிடிக்க தெரியும், வாழ்வீச்சு தெரியும். இவர் வச்சிருந்த பெரிய வாழெல்லாம் அவங்க வீட்டுல வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு. அப்படிப்பட்ட மனிதன் இயேசுவினால் ஈர்க்கப்பட்டார். தன்னுடைய வாழ்க்கையெல்லாம் துன்பம் துயரங்கள் எல்லாவற்றையும் துறந்தார். வடக்கு குளம்னு ஒரு இடத்துல அந்த இடம் இருக்கு. அங்க வந்துதான் தன்னுடைய மனைவிக்கு ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறார். அவங்க அவங்க ஞானப்பூ அந்த அம்மாவுக்கு பேரு. இன்னும் அந்த கலரை இருக்கிறது. வடக்கு குளத்திலேயே ஞானஸ்நானம் கொடுத்தா பூகம்பம் கிளம்பும், சண்டை கிளம்பும்னு சொல்லி வேற இடத்துல இவர் ஞானஸ்நானம் பெற்று தைரியமாக வாழ்ந்தார். இவர் அடித்தார்கள், உதைத்தார்கள், எருமைகள் எல்லாம் இவரை ஏற்றி வச்சு பூ மாலையெல்லாம் கரளி பூ, அரளி செடி இருக்கு இல்லையா, அந்த பூவெல்லாம் வச்சு அவரை அலங்கோலப்படுத்தி எல்லாம். ஆனா அங்க போய் அவர் வந்து போதிக்க போனார். இவனை எரும மாட்டுல ஏற்றி இப்படியெல்லாம் கொண்டு வந்தா இவன் எல்லாரையும் கிறிஸ்தவன் ஆக்கிறவான் அப்படின்னு சொல்லி பயந்து ஆறாம் குடி, இப்ப உள்ளதான் ஆறாம் குடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல அவரை சுட்டு அப்படியே உருட்டி விட்டுட்டாங்க காட்டுல. இவருடைய சடலம் எங்க ஆச்சுன்னு ஒண்ணும் தெரியாது. அது பிறகு எலும்புகள் எல்லாத்தையும் எடுத்துதான் போட்டாங்க அந்த மறை மாவட்டத்தின் அந்த தலைமை இடத்துல.
அந்த டயசிஸினுடைய பெரிய கோவில்ல, மெட்ராசன கோவில்ல அங்கு அடக்கி இருக்கிறாங்க. இன்றைக்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் புனிதராக மாற்றிருக்கிறார். அவர் பெரிய மனிதர். நீ மாறிவிட்டால் உனக்கு பெரிய பதவியை தருவோம். மயங்கவில்லை, அசையவில்லை. இயேசுவே என்னுடைய வாழ்வின் மையம், அவரை நான் பிடித்து விட்டேன் என்று வாழ்ந்தவர் தான் அந்த சகாயம். அந்த சகாயத்தினுடைய விழாவை கொண்டாடுகின்ற பொழுது நம்முடைய விசுவாசம் உறுதிப்பட வேண்டும். துன்பத்தில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். என்னை பின் செல்லுகிறவன் ஆண்டவர் தன்னுடைய பாடுகளை எல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்லிவிட்டு கடைசியில தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தை என்ன? என்னை பின் செல்ல விரும்புகிறவன் தன்னையே மறுத்து இல்லையா, தன் உடைமைகளை எல்லாம் விட்டுவிட்டு, ரெனன்சியேஷன், செல்ஃப் அப்னகேஷன், கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் விட்டுவிட்டு தொடர்ந்து என்னை பின் செல். அடி முதல் கிடைக்கும். நீ எல்லாவற்றையும் விட்டு விடணும். தன்னலம், ஈகோ எல்லாவற்றையும் விட்டு விடணும். என்னை பின் செல். அப்படிப்பட்ட இயேசுவை பின் சென்றவர் தான் இவர். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் நல்லவர்களாக இருப்போம். நம்முடைய செல்வத்தை எல்லாம் பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். மகிழ்ச்சியோடு வாழ்வோம். இறைவனையும் பின்பற்றுவோம். அதுதான் அவர். இன்றைக்கு மூன்றாவது இன்றைய நாள் அன்னை மரியாள் இங்கே இருக்கிறாங்க. யோவான் எழுதிய நற்செய்தி இரண்டாவது அதிகாரத்துல ஆண்டவருடைய முதல் புதுமை என்னது? கானாவூர்ல தண்ணீரை ரசமாக்கியது. அது அற்புதமான ஒரு செயல். இயேசுவினுடைய புதுமைக்கு காரணமா இருந்தவர்னு சொல்ல முடியாது. அவரை ஊக்குவித்தவர் யார்? அன்னை மரியாள். அதனால்தான் அன்னை மரியாள் தான் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்கள் துன்ப நேரத்தில் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக மன்றாடும். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். நம்முடைய மீட்புக்கு எல்லாத்துக்காகவும் உம்முடைய திருமகன் இயேசுவிடம் எங்களுக்காக மன்றாடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அன்னை, இந்த அன்னை நம்மை கைவிட மாட்டாங்க. அவங்க எப்பொழுதுமே நம்மை நேசித்துக் கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, கானாவூர்ல நம்ம எல்லாம் திருமணமானவங்க தானே, மனைவி கணவர் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருப்பவங்க தானே. நமக்கு எப்பொழுதும் நிறைவு இருக்காது, எப்ப ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். அந்த நேரத்துல ஆண்டவர்கிட்ட வேண்டுவோம். அதனாலதான் வேளாங்கண்ணியில அல்லது வேற இந்த புனித இடத்துல மக்கள் சாரசாரியாக வந்த வண்ணமாக இருக்கிறார்கள். ஆண்டவரே, எங்களுடைய கஷ்டத்தை நீக்கும், சண்டை போடுறோம், எங்களுக்கு சமாதானத்தை தாரும், ஒற்றுமையை தாரும், எங்க குழந்தைகள் நோயின்றி வாழ வேண்டும், எங்க பொண்ணுக்கு நல்லபடியாக திருமணம் இருக்க வேண்டும், என் பையனுக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேன்றாங்க, எங்க கணவருக்கு தீராத நோய் இருக்கிறது, ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யணும்னு அம்மா வழியாக நம்ம மன்றாடுகிறோம். இப்பொழுது அந்த குடும்பத்தில் தான் இருந்தாங்க யாரு? அன்னை மரியாளும் இயேசுவும் இருந்தாங்க. நம்முடைய குடும்பத்தில் இவங்க ரெண்டு பேரும் இல்லாத நேரமே கிடையாது. அதை நீங்க மறந்துடக்கூடாது.
அன்புமிக்கவர்களே, நம்முடைய குடும்பத்தில் இயேசுவும் அவருடைய சீடர்களும் தாய் மரியும் எப்பொழுதும் இருக்கிறாங்க அப்படின்றத மறக்கக்கூடாது. நம்முடைய குறைகள் எல்லாம் நம்முடைய அம்மாவுக்கு நன்றாக தெரியும். நம்முடைய குறைகளை எல்லாம் அவங்க இயேசு கிட்ட எடுத்து சொல்றாங்க. இயேசு என்ன சொல்லுகிறார்? என்னுடைய நேரம் வரவில்லை அப்படின்னு சொல்றார். உடனே நம்முடைய மற்ற சகோதரர்கள் என்ன சொல்றாங்க? மாதாவையே மாதாவுடைய சொல்லையே இயேசு கேட்கல, நீங்க மட்டும் ஏன் மாதா கிட்ட போறீங்க? ஆனா அவங்க அதோட நிறுத்திடுறாங்க. என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய இயேசுவினுடைய வார்த்தைகளோடு நிறுத்தி விடுறாங்க. அதுக்கு பிறகு அம்மா என்ன சொல்றாங்க? அவர் சொல்வதுபடி செய்யுங்கள், அவர் சொல்வதுபடி செய்யுங்கள் என்று யாருக்கு கட்டளை இடுகிறார்கள்? அங்க அங்க இருக்கிற ஊழியர்களுக்கு கட்டளை இடுகிறார்கள், மகனுக்கு கட்டளை இடுகிறார்கள். எங்க அம்மா கேட்டா என்ன, கேட்காவிட்டா என்ன, எனக்கு நேரம் இன்னும் வரல அப்படின்னு அவர் போயிட்டே இருக்கலாமே. அம்மாவினுடைய வார்த்தையை கேட்ட உடனே அந்த சாடிகளில் எல்லாம் தண்ணீர் நிரப்ப சொல்லுகிறார். வானத்தை அண்ணாந்து பார்த்து இப்பொழுது ஒன்று கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அங்க ரசம் தண்ணீர் ரசமாக மாறியது. அந்த ரசத்தை நல்ல ரசம் அப்படின்னு யார் சொல்றார்? அந்த பந்தியின் மேற்பார்வையாளர் சொல்லுகிறார். ஏய்யா, எல்லாருமே முதல்ல நல்ல ரசத்தை கொடுப்பாங்க, நீ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வச்சுட்டு, ஆனா அவனுக்கு எங்கிருந்து வந்ததுன்னு தெரியாது, தண்ணீர் ரசமாக மாறியது. நல்ல ரசம் பதுக்கு அந்த நல்ல ரசம் யாருக்கு பரிமாறப்படுகிறது? மூணாவது நாலாவது அந்த மேசையில வந்து இருப்பாங்க இல்லையா, அந்த ஏழை எளிய மக்களுக்கு பராமரிக்கப்படுகிறது. ஏழை எளியவர்களுக்கு நல்ல ரசத்தை கொடுத்த பெருமை யாரை சாரும்? இயேசுவை சாரும், அன்னை மரியாதை சாரும். நம்ம கஷ்டப்படுறோமா, துன்பப்படுறோமா, ஓரம் கட்டப்படுறோமா? கடவுள் நம் மீது கரிசனை பண்ணுகிறார். ஏழைகள் வாழும் தெருக்களில் இறங்கி இயேசுவே நடந்து சென்றார். தம் இறைவனின் அரசு இவர்களுக்குரியது என்பதை எடுத்து சொன்னார். ஏழைகள் வாழும் தெருக்களில், பணக்காரர் வாழும் அந்த பேலஸ்ல அங்கெல்லாம் போகல. ஏழைகள் மீது தனிப்பட்ட கரிசனை உடையவர், ஏழைகள் மீது தனிப்பட்ட கரிசனை உடையவர் ஆகும். அதனால இவைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அதனால give the best to the least. புரியுதா உங்களுக்கு? ஏழை எளியவர்கள் என்று தர்மம் கேட்கிறவங்களுக்கு நம்ம உடுத்தி கிழிச்சு போன அந்த சேலையை கொடுத்துட்டு நான் ரெண்டு மூணு சேலை கொடுத்தேன் அப்படின்னு கேட்கிறாங்க. அது ரொம்ப மோசம். உங்கள்கிட்ட பிச்சை கேட்கிறவங்க யாரு? ஏழைகள் அல்ல. ஏழைகள் குறித்து வருகின்ற இயேசு, கோயிலில் இருக்கின்ற இயேசுவை மட்டும் கிரீடம் போடுறீங்க. ஆனா வாழ்வில் வருகின்ற ஏழை எளியவர்களை ஆ மூன்றாம் தரமாக நினைக்கிறது சரியில்லை.
ஆண்டவரை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னுடைய சகோதரனை வெறுக்கிறவன் உண்மையான பக்தன் அல்ல, அவன் பொய்யன், திருடன், போலி அப்படின்னு அருளப்பர் சொல்லுகிறார். எனவே ஏழைகள் வரும் பொழுது உங்களிடம் இருப்பதை கொடுங்கள். சிரமமாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், முக மலர்ச்சியோடு கொடுங்கள். ரெட்டிப்பாக மூன்று மடங்கு நாலு மடங்கு மடியில் போட்டு அப்படியே செல்கிற அளவுக்கு கடவுள் உங்களுக்கு சன்மானம் தருவார். ஏழைகளை நம்ம மறக்க வேண்டாம். இந்த நிகழ்ச்சியின் வழியாக இயேசுவினுடைய மாட்சி வெளிப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது இறையியல். ஒரு இயேசு கடவுள் என்பதை அவர் வந்து சொல்லுகிறார். அடுத்தது வந்து அவருடைய சீடர்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்தார்கள். இந்த ஒரு வாசகத்திலையும் அற்புதமான இறையியல் உண்மைகள் எல்லாம் வெளிப்படுகிறது. அதெல்லாம் நம்ம மறக்க முடியாது. இறுதியாக ஒரே ஒரு சின்ன நிகழ்ச்சியை சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். இந்த இயற்கை கடவுளுடைய படைப்பு இல்லையா? இந்த இந்த செயலை தண்ணீர் திராட்சை ரசமாக மாறுகிறது. திராட்சை ரசமாக மாறினால் அது என்ன ஆயிரும்? சிவப்பாயிடும். அந்த ரசத்தினுடைய நிறம் அப்படியே சிவப்பா இருக்கணும். அப்பதான் நம்ம ரசம் அதை கொடுக்க முடியும். தண்ணியா இருக்கும் பொழுது அது வெள்ளை நிறம், அது நிறமற்றது, நிறமற்றதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்ப நிறமற்ற அந்த தண்ணீரை சிவப்பாக மாற்றிய பெருமை யாரை சாரும்? இயேசுவை சாரும். அப்பொழுது அலெக்சாண்டர் போப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிஞர் சின்ன பையனாக இருக்கும் பொழுது அவங்களோட பங்கு சாமியார் கூப்பிடுறாரு, இந்த கானாவுக்குள்ள நடந்த கல்யாணத்தை நீங்க ரெண்டு மூணு வரியில ஒரு கவிதையாக எனக்கு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. எல்லா பையன்களும் எழுதினாங்க, ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் எல்லாத்தையும் கிழிச்சு போட்டாரு. அலெக்சாண்டர் போப்பினுடைய அந்த வரிகளை பார்த்து அப்படியே மயங்கி போயிட்டாரு. The maiden saw the Lord and blushed. The maiden saw the Lord and blushed. Maiden தான் தெரியுமா? கன்னி பெண் காதலனை கண்டு நாணிச்சு வந்தாள். புரியுதா? கன்னி பெண் என்பது இயற்கை, அந்த கன்னி. காதலன் என்பது யார்? இயேசு. இயேசுவை பார்த்தவுடன் அந்த தண்ணி அப்படியே நாணத்தினால சிவந்து ரசமாக மாறிவிட்டாராம். கற்பனை உங்களுக்கு புரிகிறதா? இறைவனுக்கு நன்றி. இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமென்.